கிராம வைத்திய சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல் முறையா நம்மளுடைய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கம் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. மதுரையில் உள்ள ஆலவாய் அரசி குருகுலத்துக்கு இன்னைக்கு வந்திருக்கோங்க. யார் பக்கம் அப்படின்னா விக்ரம பாண்டி ஐயா அவர்களை வந்து சந்திக்க வந்திருக்கோம். முக்கியமான ஒரு மூலிகை பத்தி நம்ம அவர்கிட்ட கேட்கலாம். ஐயா, இது கையில இருக்கிறது என்ன மூலிகை அப்படின்றது என்னுடைய மக்களுக்கு சொல்ல முடியுமா?
இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மூலிகை தான் விராலி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது எண்ணற்ற மருத்துவ பயன்கள் உள்ள ஒரு மூலிகை. முக்கியமாக ரசவாதத்தில் மிக சிறப்பாக பயன்படக்கூடிய ஒரு மூலிகை தான் இந்த விராலி இலை. இதை பிடிங்க, இப்படி கசக்குங்க. கசக்க முடியாது, ஒடியும் அப்படியே, அது சாறு வராது. இதில் சாறு எடுக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு மருந்து இருக்குது. அந்த மருந்தை போட்டு நம்ம செய்யும்போது இதுலேயும் சாறு வர ஆரம்பிச்சிடும். இந்த சாறு எடுத்து பயன்படுத்தும் போது ரொம்ப வீரியமாக வேலை செய்யக்கூடிய ஒரு மூலிகை தான் இந்த விராலி இலை. இது பெரும்பாலும் வாத தைலம், வர்ம தைலத்துக்கு அதிகமாக இதை பயன்படுத்துவாங்க. கிராமப்புறங்களும் இன்னைக்கு உண்டு. நம்ம வேற வேற காணொலிகள்லாம் நிறைய இந்த விராலி இலையை பற்றி பேசியிருக்கோம். வர்ம தைலம் நம்ம குருகுல பயிற்சியில், குருகுலத்தில் நம்ம பயிற்சி கொடுக்கும்போது வர்ம தைலம் முதல் முதல் நம்ம செய்யக்கூடியதே, முதல் மருந்தை செய்யறதே வந்து தைல வர்க்கத்தில் வந்து இந்த விராலியத்தை நம்ம பயன்படுத்தி தைலம் செய்ய சொல்லி கொடுப்போம். வர்மம் இழகிறதுக்கும் வாதத்து சம்மந்தப்பட்ட நோய்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப சிறப்பாக வேலை செய்யக்கூடியது இந்த விராலியில் செய்யக்கூடிய இந்த தைலம். இது அதுதான் மட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பித்தப்பை கல் இருக்கு இல்லையா, பித்தப்பை கால் பிளடர் ஸ்டோன் இருக்கக்கூடியவங்களுக்கு, பித்தப்பையில் கல் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த விராலியை எடுத்து முறையாக மருந்தாக மாற்றி உப்பாக மாற்றி நம்ம கொடுத்துக்கிட்டு வரும்போது பித்தப்பையில் இருக்கக்கூடிய கல் கரைய ஆரம்பிச்சிடும். அவங்க எந்த நிலையில் அந்த கல் இருந்தாலுமே படிப்படியாக படிப்படியாக கொஞ்ச நாளில் கரைஞ்சி கம்ப்ளீட்டாக எல்லாமே போயிருங்க. பித்தப்பை கல்லை சரி பண்ணக்கூடியதில் மிக முக்கியமான ஒரு மூலிகை. கல்லீரலை பலப்படுத்தக்கூடியதுக்கு இது ரொம்ப சிறப்பாக பயன்படக்கூடிய ஒரு மூலிகை. இதோட மட்டும் இல்லாமல் வெரிகோஸ் வெயின், நரம்பு சிலந்தின்னு சொல்லக்கூடிய அந்த வெரிகோஸ் வெயின் இருக்கு இல்லையா, அந்த வெரிகோஸ் வெயினுக்குமே இதை வந்து தைலமாக மாற்றி நம்ம செஞ்சு தயார் பண்ணி முறையான அளவில் அதை பயன்படுத்திக்கிட்டு வெந்நீரில் கழுவிக்கிட்டு வந்தோம் அப்படின்னோம்னா, அந்த காலில் தேங்கியுள்ள அந்த இரத்த குழாயில் அடப்பு, நரம்புகளில் தேங்கி இருக்கக்கூடிய அந்த இரத்த குழாய்கள் எல்லாம், அந்த கேபிலரி விசல்ஸ் எல்லாமே ஓப்பன் ஆகி ரத்தம் நார்மலாக வந்து எப்படி பயணிக்குமோ அந்த பயன்பாட்டுக்கு வந்துடும். இந்த வெரிகோஸ் வெயினாலேயே கால்லாம் சில பேர்த்துக்கு கருத்து போயிடும். கருத்து போய் அவங்க காலே வேற மாதிரி இருக்கும். காலில் வந்து உணர்வு இருக்காது. சில பேர்த்துக்கு அந்த நம் இருந்துக்கிட்டே இருக்கும். இது எல்லாமே மாற ஆரம்பிச்சிருங்க. அவங்க எல்லாருமே இதை பயன்படுத்திக்கிறனா, வெரிகோஸ் வெயினுக்கு இதை பயன்படுத்திக்கிறனா. இதை விட ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு குறிப்பு இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு கிட்னி ஃபெயிலியர், சிறுநீரகத்தில் பாதிப்பு ஏற்பட்டு சிலேத்தும நாடியில் நீர்க்குண்டிக்காயின்னு சொல்லக்கூடிய அந்த கிட்னியில் வரக்கூடிய பிரச்சனை, இப்போ யூரியா கிரியாட்டின் இதனால் டயாலிசிஸ் போய்கிட்டு இருப்பாங்க, போகாமல் சில பேர் இருப்பாங்க. இந்த பிரச்சனையினால கல்லீரலில் வரக்கூடிய வீக்கம், கல்லீரலில் வரக்கூடிய பிரச்சனை, கல்லீரல் சிரோசிஸ் ஆஃப் லிவர் அப்படின்வாங்க. இந்த மாதிரி பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீர் கோர்த்துரும்.
மகோதரம் சொல்லக்கூடிய இந்த வயிற்று பகுதியில் நீர் கோர்க்கும். அதே போல் கால்லையும் வந்து ரெடிமா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ரெடிமா கால் வீக்கம் வர்றதுனால கால் வீங்கிக்கிறோம். அது போக வாத நீர்னு சொல்லக்கூடிய இந்த வாத நீர் வந்து மூட்டுகளில் வந்து இறங்கிக்கிட்டு கால் வீக்கமாகி வீங்கிக்கிறோம். இதை எல்லாத்தையுமே உள்மருந்து சாப்பிடாமையே சரி பண்ணக்கூடியதாங்க இந்த விராலி மூலிகை. இது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பலன் கொடுக்கக்கூடிய மூலிகைங்க இந்த விராலி. இந்த ரெடிமா பிரச்சனை இருக்கவங்க இந்த நடுநரம்பை நீக்கிருங்க. நீக்கிட்டு இதை ஒன்று ரெண்டாக செதைச்சி இந்த இலையை எடுத்துக்கிட்டு நம்ம பாதத்துக்கு அடிப்பகுதி இருக்கு இல்லையா, அடிப்பகுதியில் நல்லா இந்த அளவு உள்ள ஒரு துணி எடுத்துக்கோங்க, ரிப்பன் மாதிரி எடுத்துக்கிட்டு அதுக்கு மேலே இந்த இலையை வச்சுட்டு நம்ம கால் பாதத்தில் வச்சு கட்டிடுங்க. கட்டிட்டு அதுக்கு மேல் பகுதி இருக்கு பாருங்க, காலுக்கு மேல் பகுதியிலையும் இந்த இலையை வச்சு இறுக்கி கட்டி விட்ருங்க. நைட்டு தூங்கும்போது கட்டிடுங்க. காலையில் எந்திரிச்சு அதை மாற்றிக்குங்க. நைட்டு தூங்கும்போது வச்சுக்கோங்க, மாற்றிக்குங்க. முதல் நாள் மருந்துலேயே சில பேருக்கு வந்து வீக்கம் வத்தி போயிருங்க, சரியாக போயிடும். உங்களுக்கு சரியாக தொட்டிக்கும் இதை கட்டிக்கிட்டே வாங்க. அந்த ரெடிமான்னு சொல்லக்கூடிய அந்த வீக்கம் இருந்த இடம் தெரியாமல் உள் மருந்து சாப்பிடாமே சரி பண்ணிட்டு போயிருங்க. அது மட்டும் இல்லாமல் மூட்டுகளில் சுரக்கக்கூடிய அந்த வாத நீர் சுரந்து மூட்டு வீக்கம் இருக்கா, அவங்களுமே இந்த இலையை வந்து மூட்டில் வச்சு கட்டிட்டு வந்தாங்கன்னா கம்ப்ளீட்டாக அந்த வீக்கம் வத்திரும். வத்தி அந்த நீர் பூரா வெளியே போயிடும், அவங்களுக்கு கால் ஃப்ரீ ஆயிரும். ரொம்ப ஒரு சிறப்பான பலன் கொடுக்கக்கூடிய ஒரு மூலிகை. கிராமப்புறங்களில் சில பெரியவங்கள்ட்ட நான் கேட்டிங்கன்னா இந்த மருத்துவத்தை, இந்த மூலிகை பற்றி பல அற்புதமான சில விஷயங்களை சொல்லுவாங்க. இன்றுமே வந்து கிராமப்புறங்களில் மாடு அதிக வேலை பார்க்குது இல்லையா, வேலை பார்த்து மாடுக்கு உடல் அலுப்பு, உடல் வலி வருது பாருங்க. இந்த பிரச்சனை பாதிக்கப்பட்ட மாடுகளுக்கு இதில் ஒரு மருந்து தயார் பண்ணி கொடுப்பாங்க. கோழியை அடித்து கஷாயம் வச்சு அந்த கஷாயத்தில் இந்த விராலி சாறை கலந்து கொடுப்பாங்க. எப்பேற்பட்ட மாட்டுக்கு அந்த இருக்கக்கூடிய உடல் வலி சரியாயிரும். அது எல்லாமே சரி பண்ணக்கூடியதில் ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு மூலிகை தாங்க இந்த விராலி மூலிகை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஐயா வந்து என்னென்ன நோய்களுக்கெல்லாம் இந்த விராலி மூலிகை வந்து பயன்படுது அப்படின்னு. ஸோ நம்ம எல்லா இடத்துலையுமே போய் நாங்கள் ஹாஸ்பிட்டல் வந்து நம்ம எல்லாம் பார்த்து மாத்திரை மருந்து எடுத்து கிட்னி போனது தான் மிச்சம். அதனால நம்ம மூலிகைகள் வழியாகவே இந்த மூலிகையை வச்சு எப்படி எல்லாம் பயன்படுத்தி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதே மெத்தடில் நீங்களும் இதை செஞ்சு பயன்பெறணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரி. நன்றி, வணக்கம். வணக்கங்க.
நன்றி.